அந்த கட்சியினுடைய தமிழக தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எண்பது வரை இருந்தவர் எட்டு வரை ஒரு தமிழன் அகில இந்திய அளவில் எல்லோரையும் ஒரு ஒருங்கிணைத்து காங்கிரஸ் பொதுச்செயலராக எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது மறுபடியும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தொண்ணூத்தி ஆறுல தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தி வேண்டும் தமிழகத்தில் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள் என்பதற்கு இலக்கணமாக தமிழ் மாநில காங்கிரஸை ஆரம்பித்து மிகச்சிறப்பாக அதை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம் ஐயா மூப்பனார் அவரை பத்தி ஒரே வார்த்தை நம்ம சொல்லணும்னாங்க ஒரு தமிழன் இந்தியாவினுடைய பிரதமராக வருவதற்கு ரொம்ப அருகில் போய் அந்த அரசியல் நான் பேச விரும்பலைங்க சரித்திரத்தை பேச விரும்பல தடுக்கப்பட்ட ஒரு மனிதர் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும் இன்னைக்கு எங்கள் குழுமி இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுக்கணும் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் வழியில் ஒரு நேர்மையான அரசியலை தமிழக மண்ணில் இந்திய மண்ணில் கொடுப்பதற்கு நாம் எல்லோரும் ஆயத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்று எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள் சாமானிய மனிதர்களிருந்து டீ கடையிலிருந்து ரோட்டில் எங்கே போனாலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மேடையில் இப்போ தான் பேசிட்டு போயிருக்கிறாங்க பேசும்பொழுது நீங்க எல்லோரும் சொன்னீங்க சொன்னீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த நாற்காலியில் அமரப் போகிறாங்க ஆனால் நிச்சயமாக அந்த நாற்காலியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் வரட்டும் ஒரு புதிய புரட்சி வரட்டும் ஏழை மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக அரசு செயல்படட்டும் அதுதான் இன்னைக்கு ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் எங்கிருந்தாலும் கூட மேலே இருந்து நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள் நிச்சயமாக அவருடைய ஆசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் வாய்ப்பள்ளி தன்னன் ஜி கே வாசன் அவர்களுக்கும் இந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் இப்பொழுது தமிழக பாரதிய தலைவர் அருமையான சட்டப்பேரவை உறுப்பினர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவார்கள் அவர் பேசி முடித்த பிறகு அம்மா அவர்கள் நினைவஞ்சலி செலுத்துவார்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே மறைந்த மக்கள் தலைவருக்கு பூலஞ்சி செலுத்தி